கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். பித்தளையாய்ப் போன இராஜாக்கள் பாகம் இரண்டு. தயவுசெய்து பித்தளையாய்ப் போன இராஜாக்கள் பாகம் ஒன்றை படித்துவிட்டு அதன் பின்பு பாகம் ரெண்டை படியுங்கள். அப்பொழுதுதான் ராஜாக்களின் சரித்திர தொடர்ச்சி புரியும். நன்றி. சாலமோன் ராஜாவுக்கு பிறகு இஸ்ரவேல் ராஜ்யம் இரண்டாக பிரிக்கப்பட்டு தென் தேசத்துக்கு யூதா ராஜ்யம் என்றும் வட தேசத்துக்கு இஸ்ரேல் ராஜ்யம் என்றும் பெயர் வந்தது. தென் தேசத்தை யூதா ராஜாக்கள் ஆண்டனர், வட தேசத்தை இஸ்ரேல் ராஜாக்கள் ஆண்டனர். முதலாவது யூத ராஜ்யத்தை ஆண்ட இருபது ராஜாக்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். அதோ அந்த ராஜாக்களின் காலம் என்ற கலர்ஃபுல் சார்ட்டை பாருங்கள். முதலாவது ரெகோபெயாம், யூதாவின் முதல் ராஜா, சாலமோன் ராஜாவின் மகன். எருசலேமை தலைநகரமாக கொண்டு பதினேழு வருஷம் ஆட்சி செய்தான். மிகவும் பொல்லாதவன். முதியோரின் ஆலோசனை தள்ளிவிட்டு வாலிபரின் ஆலோசனையை கேட்டு அதன்படி கொடூரமாக ஆட்சி செய்தான். விக்கிரக தோப்பு உண்டாக்கி கேவலமான புணர்ச்சிக்காரரை வைத்து கர்த்தருக்கு கோபம் மூட்டி பொன்னாயிருந்த யூதா ராஜா பித்தளையாய் போனான். இரண்டாவதாக அபியாம், யூதாவின் இரண்டாவது ராஜா, ரெகோபெயாமின் மகன். மூன்று வருஷம் ஆண்டான். பலசாலி, ஆனால் குணசாலி அல்ல. தாவீதின் இருதயத்தைப் போல் உத்தமமாய் இருக்கவில்லை. கர்த்தரை மறந்து விக்கிரகங்களை வணங்கி பித்தளையாய் போனான். மூன்றாவது ஆசா, யூதாவின் மூன்றாவது ராஜா, அபியாமின் மகன், நல்லவன், உத்தமன். நாற்பத்தோரு வருஷம் ஆண்டான். யூதா ராஜாக்களில் உள்ள ஆறு உத்தம ராஜாக்களில் ஆசாவும் ஒருவன். ஒன்று தாவீது, ரெண்டு ஆசா, மூன்று யோசபாத், நாலு யோவாஸ், ஐந்து எசேக்கியா, ஆறு யோசியா. ஆசாவை எப்படி அடையாளம் கண்டுகொள்வது? ஆசா அவன் லேசா என்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். லேசான காரியம் உமக்கது லேசான காரியம் என்று பாடுகிறோம் அல்லவா? பலமான எத்தியோப்பியா படையை ஜெயிக்க நீர் எனக்கு உதவி செய்வது லேசான காரியம் என்று ஜெபித்து வெற்றி பெற்றானே, அந்த ஆசாதான் இந்த ராசா, தங்க ராசா. ரெண்டு நாளாகவும் பதினாலு பதினொன்று. ஆசாவின் இருதயம் கர்த்தரோடு உத்தமமாயிருந்தது. அந்த உத்தம குணத்தால் தங்கமாய் ஜொலித்தான் இந்த ஆசா ராஜா.
அதோ அந்த கலர்ஃபுல் சார்ட்டை பாருங்கள். நான்காவது யோசபாத், யூதாவின் நாலாவது ராஜா, ஆசாவின் மகன். இருபத்தைந்து வருஷம் அரசாண்டான். நல்லவன், உத்தமன். யூத ராஜாக்களில் உள்ள ஆறு உத்தம ராஜாக்கள் யோசபாத்தும் ஒருவன். கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை யூதாவின் பட்டணங்களில் உபதேசிக்க போதிக்க கட்டளையிட்டவன் இந்த யோசபாத். ஆகிலும் செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணுவது போல பாகாலை வணங்கும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் ராஜாவோடு சம்பந்தம் கலந்து தன் மகன் யோராமுக்கு யேசபேல் மகள் அத்தாலியா சிலிப்பியை மணம் முடித்து வைத்தது மாபெரும் தவறு. ஐந்தாவது யோராம், யூதாவின் ஐந்தாவது ராஜா. யோசபாத்தின் குமாரர் ஏழு பேரில் யோராம் சிரேஷ்ட புத்திரன். எனவே முப்பத்தி ரெண்டு வயதில் ராஜாவாகி எட்டு வருஷம் எருசலேமில் ஆட்சி செய்தான். மிகவும் பொல்லாதவன். யேசபேலின் மகளான அத்தாலியாள் யோராமுக்கு மனைவியாயிருந்து துன்மார்க்கமாய் நடக்க ஆலோசனைக்காரியாய் இருந்தாள். பதவி ஆசையினால் கூட பிறந்த வாலிப தம்பிமார் ஆறு பேரை அநியாயமாக கொன்று போட்டான். இப்படி இருக்க ஒரு நாள் பரலோகத்திலிருந்து எலியா எழுதின ஒரு கடிதம் யோராமுக்கு வந்தது. ரெண்டு நாளாகமம் இருபத்தொன்று பன்னிரெண்டு. அதில் தெய்வ பயம் இல்லாமல் சோரமார்க்கமாய் நடந்து உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாக இருந்த உன் கூட பிறந்த வாலிப இளவரசர்களான ஆறு தம்பிமாரை அநியாயமாய் பட்டயத்தால் கொன்றதால் நீ குடல் சரிந்து கொடிய வியாதியினால் சாவா என்று எழுந்தது. அப்படியே குடல் சரிந்து செத்தான். விரும்புவார் இல்லாமல் இறந்து போனவன் இந்த யோராம் தான். பவுனாய் மினுங்க வேண்டிய யோராம் பதவி ஆசினால் பித்தளையாய் போனான். ஆறாவது அகசியா, யூதாவில் ஆறாவது ராஜா, யோராமின் மகன். ஒரு வருஷம் ஆண்டான். இஸ்ரவேல் ராஜாவாகிய யெகூ அகசியாவை கொன்று போட்டான். அகசியாவும் பித்தளை போல் ஆனான். அகசியாவுக்கு பிறகு ஆளத்தக்க புருஷன் இல்லாததால் அகசியாவின் தாயாகிய அத்தாலியாள் ராணி ஆனாள். ஏழாவது அத்தாலியாள், யூதாவில் ஏழாவது ஆண்ட ராணி, யோராமின் மனைவி, ஆகாப் யேசபேலின் மகள். ஆறு வருஷம் ஆண்டாள். மிகவும் பொல்லாதவள், பாகால் பைத்தியம், கொலைக்காரி. அத்தாலியாள் ராஜ வம்சத்தாரை கொலை செய்யும்போது அகசியாவின் ஒரு வயது மகன் யோவாஸ் மட்டும் தப்பி பாதுகாக்கப்பட்டான். யோவாஸ் ஏழு வயதில் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட போது தடுக்க வந்த அத்தாலியாளை கொன்று போட்டார்கள். எட்டாவது யோவாஸ், யூதாவின் எட்டாவது ராஜா, அகசியாவின் மகன். ஏழு வயதில் ராஜாவாகி நாற்பது வருஷம் அரசாண்டான். நல்லவன், உத்தமன். யூதா உத்தம ராஜாக்கள் ஆறு பேரில் யோவாசும் ஒருவன். ஆலயத்தை புதுப்பித்து எடுத்து கட்டி பொன்னாக விளங்கினான். பிற்காலத்தில் அரமனை ஊழியக்காரர்கள் யோவாசை கொன்று போட்டார்கள்.
ஒன்பதாவது அமத்சியா, யூதாவில் ஒன்பதாவது ராஜா, யோவாசின் மகன். இருபத்தொன்பது வருஷம் ஆண்டான். ரொம்ப பொல்லாதவன். முதல் முதல் இஸ்ரவேலின் கூலிப்படையை நூறு தாலந்து வெள்ளிக்க பேசி அமர்த்தியது இந்த அமத்சியா தான். அரமனை ஊழியக்காரர்கள் அமத்சியாவை கொன்று போட்டனர். பத்தாவது உசியா என்ற அசரியா, யூதாவில் பத்தாவது ராஜா, அமத்சியாவின் மகன். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் அரசாண்டான். பெருமையால் மேட்டுமையால் அழிந்தவன். கர்த்தருக்கு விரோதமாக தூபம் காட்ட சென்ற போது கர்த்தர் அடித்தார். மரண நாள் மட்டும் குஷ்டரோகியா இருந்து பித்தளையாய் போனான். பதினொன்றாவது யோதாம், யூதாவின் பதினோராவது ராஜா, உசியாவின் மகன். பதினாறு வருஷம் ஆண்டான். ஏசாயா, ஓசியா, மீகா தீர்க்கதரிசி புத்திமதி சொல்லி எச்சரித்தார்கள். கர்த்தரை மறந்து விக்கிரகங்களை வணங்கி பித்தளையாய் போனான். பன்னிரெண்டாவது ஆகாஸ், யூதாவின் பனிரெண்டாவது ராஜா, யோதாமின் மகன். பதினாறு வருஷம் அரசாண்டான். சன்டைல் என்ற சூரிய கடிகாரத்தை கண்டுபிடித்தவன் இந்த ஆகாஷ் தான். எருசலேம் தேவாலயத்து கதவுகளை பூட்டியவன். தமஸ்கு தெய்வங்களை வணங்கி பித்தளையாய் போனவன் இந்த ஆகாஷ். பதிமூன்றாவது எசேக்கியா, யூதாவின் பதிமூன்றாவது ராஜா, ஆகாசின் மகன். இருபத்தொன்பது வருஷம் அரசாண்டான். நல்லவன், உத்தமன். எருசலேம் தேவாலய கதவுகளை திறந்தவன். யூதா தேசத்து ஆறு உத்தம ராஜாக்கள் எசேக்கியாவும் ஒருவன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தவன். மோசே உண்டு பண்ணின நெகுஸ்தான் என்ற வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டவன் இந்த எசேக்கியா. மரணப்படுக்கையில் எசேக்கியா விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுத்தார். அந்த அற்புதம் நடந்த மூன்றாம் வருஷத்தில் மனாசே பிறந்தான். எசேக்கியா மரிக்கும்போது மனாசேக்கு பனிரெண்டு வயது என்பது குறிப்பிடத்தக்கது. எசேக்கியா உத்தமமாய் நடந்து பொன்னாக விளங்கினான். பதினைந்து வருட அற்புதம் நடக்காவிட்டால் மனாசே பிறந்திருக்க மாட்டான். பதினான்காவது மனாசே, யூதாவின் பதினாலாவது ராஜா, எசேக்கியாவின் மகன். ஐம்பத்தைந்து வருஷம் ஆண்டான். மிகவும் பொல்லாதவன். ஏராளமான குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தியவன். ஏசாயா தீர்க்கதரிசியை வாளால் ரெண்டு துண்டாக வெட்டியவன் இந்த மனாசேதான் என்று பாரம்பரிய யூதர்களும் வேத வல்லுநர்களும் சொல்கிறார்கள். விக்கிரகங்களை ஆலயத்தில் கொண்டு வைத்தவன், தன் மகனை தீக்கடக்க பண்ணியவன், நாட்டை நாசப்படுத்தி பித்தளையாய் போனவன் இந்த மனாசே.
பதினைந்தாவது ஆமோன், யூதாவின் பதினைந்தாவது ராஜா, மனாசேயின் மகன். ரெண்டு வருஷம் அரசாண்டான். பொல்லாதவன். கர்த்தரை மறந்து விக்கிரகங்களை வணங்கி பித்தளையாய் போனவன். அரண்மனை ஊழியக்காரர் ஆமோனை வெட்டி கொன்று போட்டார்கள். பதினாறாவது யோசியா, யூதாவின் பதினாறாவது ராஜா, ஆமோனின் மகன். முப்பத்தோரு வருஷம் அரசாண்டான். மிகவும் நல்லவன், உத்தமன். யூதா தேசத்து ஆறு உத்தமர்களில் யோசியாவும் ஒருவன். ஆலயத்தை பழுது பார்த்தவன், பஸ்கா பண்டிகையை கொண்டாடியவன். பைபிளில் பிறக்கும் முன்பே பெயரிடப்பட்ட ஏழு பெயர்களில் யோசியாவும் ஒருவன். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்று ரெண்டு. சுமார் முன்னூற்றி இருபத்தைந்து வருஷம் கழித்து சமாரியாவில் பாகால் பூசாரிகளை பலிபீடத்தின் மேல் பலியிட்டவன் இவன்தான். கர்த்தருக்காக வைராக்கியமாக இருந்து பொன்னாக ஜொலித்தான். இந்த யோசியாவின் மேல்தான் எரேமியா புலம்பல் பாடினான். ரெண்டு நாளாகமம் முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு. அதோ அந்த யோசியா ஃபேமிலி ட்ரீ சார்ட்டை பாருங்கள். பதினேழாவது யோவகாஸ், யூதாவின் பதினேழாவது ராஜா, யோசியாவின் மூன்றாவது மகன். மூன்று மாதம் ஆட்சி செய்தான். யோவகாசுக்கு சல்லூம் என்ற பெயரும் உண்டு. மிகவும் பொல்லாதவன். சிறைப்பிடிக்கப்பட்டு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டு வாரிசு இல்லாமல் செத்து பித்தளையாய் போனான். பதினெட்டாவது எலியாக்கிம் என்ற யோயாக்கிம், யூதாவின் பதினெட்டாவது ராஜா, யோசியாவின் இரண்டாவது மகன். பதினோரு வருஷம் ஆட்சி செய்தான். மிகவும் பொல்லாதவன். கர்த்தர் எரேமியா மூலம் சொன்ன தீர்க்கதரிசன புஸ்தக சுருளை தீயில் போட்டு எரித்தவன் இந்த யோயாக்கிம். எரேமியா முப்பத்தாறு இருபத்தி மூணு. உரியா என்னும் தீர்க்கதரிசியை பட்டயத்தால் கொன்றவனும் இவன்தான். கேவலம் கடைசியில் ஒரு கழுதை போல் புதைக்கப்பட்டவனும் இவன்தான். எரேமியா இருபத்தி ரெண்டு பத்தொன்பது. தீர்க்கதரிசிகள் எச்சரித்தும் மனம் திரும்பாமல் பித்தளையாய் போனான். அந்த யோசியா ஃபேமிலி ட்ரீ சார்ட்டை பாருங்கள். பத்தொன்பதாவது யோயாக்கீன், யூதாவின் பத்தொன்பதாவது ராஜா, யோயாக்கிமின் மகன். மூன்று மாதம் ஆட்சி செய்தான். எக்கோனியா என்ற பெயரும் உண்டு. சிறைப்பிடித்து பாபிலோன் என்ற ஈராக்கு கொண்டு போகப்பட்டான். முப்பத்தேழு வருஷம் கழித்து சிறையிலிருந்து வெளியே வந்து ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டது. பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எக்கோனியாவை பெற்றான் என்று மத்தேயு ஒன்று பதினில் சொல்லப்பட்டது இந்த எக்கோனியா தான். ஆபிரகாமின் குமாரனான தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து யூதருக்கு ராஜாவாக பிறந்தார் என்று மத்தேயு ஒன்று ஒன்று மற்றும் மத்தேயு ரெண்டு ரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது என்பது எவ்வளவு சரித்திரபூர்வமான உண்மை பார்த்தீர்களா? பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைத்தது இந்த எக்கோனியா தான்.
அந்த சாட்டை பாருங்கள். இருபதாவது சிதேக்கியா, யூதாவின் இருபதாவது ராஜா, யோசியாவின் மகன். பதினோரு வருஷம் ஆட்சி செய்தான். மிகவும் பொல்லாதவன், கர்த்தருக்கு துரோகம் செய்தவன். கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் எருசலேம் தீக்கொளுத்தப்பட காரணமாக இருந்தது இந்த சிதேக்கியா தான். சிதேக்கியா ரிப்லா என்கிற பட்டணத்துக்கு கொண்டு போகப்பட்டு கண்கள் பிடுங்கப்பட்டு வெண்கல விலங்கு போடப்பட்டு பாபிலோன் என்ற ஈராக்குக்கு இழுத்து செல்லப்பட்டான். யூதா கோத்திரத்தார் தங்கள் துரோகத்து நிமித்தம் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்று இரண்டு நாளாகமம் ஒன்று ஒன்பது சொல்லுகிறது. தங்கத்துக்கொப்பான சீயோன் குமாரர் பித்தளையாய் போனார்கள். ஐயோ, பொன் மங்கி பசுபொன் மாறிட்டே என்று எரேமியாவும் புலம்புகிறார். புலம்பல் நாலு ஒன்று. என்ன பரிதாபம்! நாமும் இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையாக இருந்தால் நாமும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக இருப்போம். பொன் மங்கி நிறமும் மாறி அழிந்து போகுமானால் இரும்பின் நிலை என்ன? ஐயோ, இரும்பின் நிலை என்ன? நீதிமானே ரட்சிக்கப்படுதல் அரிய செயல் என்றால் மனித நிலை என்ன? உலக மனித நிலை என்ன? பொன்மங்கி நிறமும் மாறி அழிந்து போகுமானால் இரும்பின் நிலை என்ன? ஐயோ, இரும்பின் நிலை என்ன? ஆம், கோதுமைக்கு முன் பதர் எம்மாத்திரம். எனவே இன்றைய மனம் திரும்பி பொருளாசை மற்றும் ஜீவனத்தின் பெருமை என்ற இரண்டு விக்கிரங்களுக்கு விலகி ஓடி சாத்தானுக்கு எதிர்த்து நின்று உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுங்கள். வெளிப்படுத்தல் பதினாறு பனிரெண்டு. ஏழு கிலோமீட்டர் அகலத்தில் ஓடிய ஐப்ராத் நதி இன்று அரை கிலோமீட்டர் அகலத்திற்கு வற்றி போயிட்டே. அணுகுண்டு ஆதிக்கத்தை பார்த்த பிறகாவது ஜீவனத்தின் பெருமையாகிய ஆடம்பரத்தை குறைத்து ஏபிசிடி ஃபார்முலாவை நினைத்து கொள்ளுங்கள். A, accept that you are a sinner, பாவி என்று தாழ்த்துங்கள். B, believe that Jesus died on the cross for your sins என்று நம்புங்கள். C, confess your sins to Jesus, பாவ மன்னிப்புக்காக கெஞ்சுங்கள். D, death is assured of heaven. உலகத்தின் முடிவுக்கும் இயேசுவின் வருகைக்கும் பைபிளில் சொல்லப்பட்டுள்ள அடையாளங்களை தெரிந்து கொண்டு அந்த அடையாளங்கள் இன்று நிறைவேறி வருகிற செய்திகளையும் அறிந்து கொண்டு அதிக உஷாராயிருங்கள். யோசுவா பதினாலு எட்டில் நானோ என் தேவனாய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன் என்று சொல்லி கானானுக்குள் நுழைந்த அந்த காலேப்பு போல் நாமும் பரம கானானுக்குள் செல்வோமாக. ஆமேன். பித்தளையாய்ப் போன இராஜாக்கள் பாகம் மூன்று தொடரும்.